மத்திய அரசினுடைய வேலை வந்து உலக வங்கி, இவங்க எந்த வங்கி கிட்ட போய் இவங்க கடன் வாங்க போறாங்களோ அந்த வாங்குகின்ற அந்த வங்கிக்கு வந்து இந்த மாநிலம்ல இதை செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க, இந்த டிபிஆர் எங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லணும். இவ்வளவுதானே மத்திய அரசுக்கு வேலை. அது ஏன் போய் தடுக்குது? மெட்ரோ வரக்கூடாதுன்னா அது ஏன் தடுக்க போகுது? இதை கூட செய்ய தெரியாத இவங்களால ஒரு டிபிஆர் எங்கிருந்து கொடுக்க முடியும்? மதுரையில இத்தனை இடம் இருக்கு, இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு நாங்க வண்டி விட போறோம், அதன் மூலமாக இத்தனை பேருக்கு பயனளிக்கும், நாங்களே வந்து எங்களுடைய திட்டங்கள் இந்த ஐந்து வருடமா நீ என்ன பண்ணீங்க திராவிட மாடல்னு கேட்டா இவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன். திமுக வரும்போது அந்த ஒன்பது பேர் அண்ணாமலை ஐயா சொன்னார் இல்லையா, ஜெகத் ரட்சகன், டி ஆர் பாலு, பொன்முடி, இவங்களாம் தான் பணம் கொடுப்பாங்க. கொடுத்தா பணம் எடுப்பாங்க, பட் கொடுத்தா இவங்க தான் கொடுக்க முடியும். தமிழ்நாட்டில் பணக்காரங்க இவங்க தான், உலக அளவில் பணக்காரங்களும். பிரதமரை பார்க்கணுமோ தயவு செஞ்சு போய் பார்த்துருக்கு, இன்னொரு அஞ்சு மாசம் தான் இருக்குது, அது அது வேற விஷயம். ஆனால் இதை காரணம் காட்டி மக்களை முட்டாளாக்காதீர்கள்னு மட்டும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நியூஸ் சேனலுக்குலாம் அது ஒரு செய்தியாகலாம். சத்தியமா சாயங்காலம் எந்த டிவிலையும் விவாதிக்க மாட்டாங்க, ஏன்னா திமுக சம்பந்தப்பட்டது. மாத்தி வேணா விசாரிக்கலாம். ஆட்சியை அதிகாரத்தை பயன்படுத்தி பெயர்களை கெடுத்து, யார் இவர் பேரை கெடுத்து ஐபெரிசாமி பேரை கெடுக்கிறதுக்கு திண்டுக்கலுக்கு நாம் போனோமா? பாவம் ரவிக்குமார் வந்து உதயசூரியன் சின்னத்துல தானே போட்டி போட்டாரு. அவர் வந்து தான் அந்த அறிவிக்கையை விட்டுருக்காரு, அதுல ஒன்றும் தப்பே கிடையாது. அவர் விட்டுருக்கிறது தான் எனக்கு ஆச்சரியமும் கூட. ஏன்னா அவர் வந்து விடுவாரான்னு எனக்கு டவுட்டா இருந்தது. திருமாவளவன் ஐயா வேணா அதெல்லாம் செய்வார். ஐயா நீங்க ஒன்று படத்துல பாத்தீங்களான்னு தெரியாது, வேட்டையன் படத்துல என்கவுண்டர்ல இது வரைக்கும் பணக்காரன் எவனா செத்துருக்கானான்னு ஒரு கேள்வி வரும். போலி நாஸ்திகம்னு சொல்ல மாட்டான்ல. உலகத்தில் ஒரு மதம், ரொம்ப நல்ல மதம், அன்பான மதம், அது போலி நாஸ்திகம்னு சத்தியமா சொல்ல மாட்டான்ல. பாராட்டும் போது சொல்லும் போது சொல்லத்தான், அன்புங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளதானே எல்லாமே வரும்.
மெட்ரோ தொடர்பாக தமிழக அரசு அனுப்பிய கடிதத்திற்கு நிராகரிச்சிட்டதாக அப்படின்னு சொல்லி அரசியலாம் பண்ணிட்டு இருந்தாங்க பிரதமர் மோடி அவர்கள் வந்த தினத்திலிருந்து. இப்போ நேரடியாக டெல்லியில போயிட்டு சந்திக்கிறப்பதா தகவல் வெளிவந்திருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இதில் ஆக்சுவலாக வந்து மெட்ரோ வரக்கூடாதுன்னு மத்திய அரசு சொல்லுமா? இதில் ஏதாவது காரணங்கள் இருக்கா? இவங்க அனுப்பும்போது ஒரு டிபிஆர் அனுப்பும்போது ஒரு அளவுக்கு நியாயமாக அர்த்தம் உள்ளதா? அதாவது இத்தனை கிலோமீட்டர் நாங்கள் பிளான் பண்ணுறோம், இத்தனை கிலோமீட்டருக்கு வந்து இந்தந்த மாதிரி உயரங்களில் நகரத்தில் இடம் இருக்குது, நாங்கள் அங்கே காலம்ஸ் எல்லாம் போட்டு இந்த ட்ராக்கை விட போகிறோம், இது வந்து இத்தனை வருஷத்தில் நாங்கள் செய்ய போகிறோம், இத்தனை பேர் வந்து இதுக்கு வந்து பயணிப்பாங்க, அவங்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கும்.
ம். ம். ம்.
அவங்க வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு காரில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க, பக்கத்தில் ஒருத்தர் சைக்கிளில் உங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு போனால் நீங்கள் காரை வித்துருவீங்களா இல்லை இறங்கி நடந்து போவீங்களா அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மெட்ரோ போகிறதை விட பஸ்ஸில் போகிறதோ அல்லது வேற ஏதோ ஒரு விதத்தில் போகிறதோ சீக்கிரம் நடந்துரும்னு சொன்னால் மெட்ரோ யார் எடுத்துப்பாங்க? இப்போ மத்திய அரசுக்கு இதில் என்ன வேலை? மாநில அரசு தான் நிலம் கொடுக்க போகுது. நாளைக்கு ஸ்டிக்கர் ஒட்டினாலும் ஸ்டாலின் ஐயாவுடைய ஸ்டிக்கரை தான் ஒட்ட போகிறாங்க. மக்களுக்கும் அவர் தான் இந்த ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் புரிய போகுது. இதில் மத்திய அரசுக்கு ஏதாவது வேலை இருக்கா? மத்திய அரசினுடைய வேலை வந்து உலக வங்கி, இவங்க எந்த வங்கி கிட்ட போய் இவங்க கடன் வாங்க போறாங்களோ அந்த வாங்குகின்ற அந்த வங்கிக்கு வந்து இந்த மாநிலம்ல இதை செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க, இந்த டிபிஆர் எங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லணும்.
ம். ம்.
இவ்வளவுதானே மத்திய அரசுக்கு வேலை.
ம்.
அது ஏன் போய் தடுக்குது? மெட்ரோ வரக்கூடாதுன்னா அது ஏன் தடுக்க போகுது?
ம்.
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையே. தேவையில்லாம கோயம்புத்தூருக்கு நான் தான் காவலன், கோயம்புத்தூரை நான் தான் காப்பாற்ற போறேன்னு இத்தனை வருடங்களாக கோயம்புத்தூருக்கு வந்து திமுகவை தெரியாதா? இல்லை மதுரைக்கு வந்து திமுகவை தெரியாதா? இத்தனை கிலோமீட்டர் ஸ்பீட்ல போக போறேன் அப்படின்றாங்க, அதுவே முரணா இருக்கு.
ம்.
இத்தனை வருடத்துக்குள்ள செய்வேங்கிறாங்க, முரணா இருக்கு. இத்தனை லட்சம் பேர் அதுல பயணிப்பாங்கன்னு ஒரு கதையை சொல்றாங்க.
ம்.
அவங்களுக்கு உடனே கேட்குறாங்க, அவங்க கேள்வி தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் அனுப்பின டிபிஆர்ல அவங்க என்ன கேட்டிருக்காங்க, நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா பிள்ளையார் சுழியை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் அவங்க வந்து ஒரு ஒன்றுத்துக்கு ஒரு கேள்வியை கேட்குறாங்க, நீங்கள் பதில் சொல்ல போறீங்க.
ம்.
இதுதானே நியாயமான ஒரு விஷயம். ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன்.
ம்.
கோவிட் காலத்தில் ஒரு மருத்துவர் வந்து இறந்து போயிட்டா அவருடைய மகனுக்கோ மகளுக்கோ வாரிசுக்கு வந்து நம்ம அரசு பணி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்றதுல ஏதாவது தப்பு இருக்கா?
ம். ம்.
எடப்பாடி ஐயா சொன்னாருன்னு வச்சுக்கோங்க. அரசுங்கிறது ஒன்று தானே. நேற்றுக்கு எடப்பாடி, இன்னைக்கு ஸ்டாலின், நாளைக்கு எடப்பாடி தானே, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லையே. அப்போ விவேகானந்தர்னு ஒருத்தர் திருவள்ளூர் மாவட்டத்தில் அவர் வந்து இறந்து போறாரு. அவருடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ அரசு வேலை கொடுங்கன்னு எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து இன்னி வரைக்கும் கேட்குறாங்க. வானதி சீனிவாசன் அம்மா வந்து இதை சட்டசபையில் கேட்டிருக்காங்க. அப்போ சட்டசபையில் அவருக்கு என்ன பதில் கொடுத்துருக்குன்னா, விவேகானந்தனுக்கு ரெண்டு மூணு மனைவி இருக்கு, கேட்கறது யாருன்னு பாருங்க. அதாவது செயற்குழு பொதுக்குழு எல்லாமே ரெண்டு மூணு மனைவி உள்ள ஒரு கட்சின்னு நாம் எல்லாரும் நினைக்கிற ஒரு கட்சியில அவங்க கேட்குறாங்க ரெண்டு மூணு மனைவி இருக்கு, யாருக்கு கொடுக்கறதுன்னு தெரியலன்றாங்க. எனக்கு இது வெக்கமாகவும் இருக்கு, சிரிப்பாகவும் இருக்கு. இப்போ அவருக்கு இரண்டு மனைவிகள் இருக்கிறதாகவே வைத்துக்கொள்வோம். அவங்களுடைய வாரிசுகள் ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தா நீங்க சொல்லலாம், யாருக்கு கொடுக்கறதுன்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு யாரை கேட்கலாம்? அந்த மருத்துவ அமைப்பை கேட்கலாம், அல்லது விவேகானந்தன் ஐயாவுடைய குடும்பத்தினரிடம் கேட்கலாம். இதானே கேட்கணும். தியாகராஜ பாகவதருடைய கொள்ளு பேரனுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுக்க போறேன் சொன்னது யாரு? நம்ம ஸ்டாலின் ஐயா கொடுத்தாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, இல்லைங்க அவங்க வந்துட்டு போறவங்க தான், மனைவி இல்லைங்க அப்படின்னு தெரிஞ்சது. அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் வாபஸ் வாங்கினாங்களா? ஒரு நடிகர், பிரபலமான நடிகர், மிகப்பெரிய பிரபலமான நடிகர், அவருக்கு வந்து இங்க இந்த செயற்குழு பொதுக்குழு இருக்கும்போது தியாகராஜ பாகவதருக்கெல்லாம் எத்தனை வேணாலும் இருந்திருக்கலாம். அப்போ வாரிசுன்னு நீங்க யாரை சொல்லுவீங்க? வந்துட்டு போனவங்க இல்லையா? யாராக வேணாலும் இருந்துட்டு போட்டோம். நான் அந்த பெண்மணியை அவமானப்படுத்தலை, அசிங்கப்படுத்தலை. அவங்க அவங்களுடைய அந்த பிறப்பை நான் எந்த விதத்துலையும் இது விவாதிக்கவே இல்லை. அவங்க ஒரு தொடர்பு இருந்தது, அதன் மூலமாக குழந்தை இருந்தது, அது அந்த குழந்தையுடைய பாடு, அந்த பெண்ணுடைய பாடு, தியாகராஜ பாகவதர் ஐயாவுடைய பாடு. ஆனால் நீங்கள் அரசிலிருந்து கொடுக்கும் பொழுது யாருக்கு கொடுக்குறீங்கிறதுல ஒரு நியாயம் வேணுமா வேண்டாமா? அங்கே தவற விட்டுட்டு இங்கே ஒரு மருத்துவர் கோவிட் காலத்தில் இறந்திருக்காரு, அவருக்கு கொடுக்கறதுக்கு எதுக்கு யோசிக்கிறீங்க? நீங்க என்ன பெரிய அரசு பதவி முதலமைச்சர் கொடுத்துட போறீங்களா? அது அரசு பதவியே கிடையாது. அப்படி பார்த்தா துணை முதலமைச்சருங்கிறது கான்ஸ்டியூஷன்லேயே சம்பந்தம் இல்லாத ஒரு பதவி, அங்கீகரிக்கப்படாத ஒரு பதவி கொடுக்குறீங்க.
இவருக்கு ஏதாவது கொடுத்துட போறீங்களா? இதை கூட செய்ய தெரியாத இவங்களால ஒரு டிபிஆர் எங்கிருந்து கொடுக்க முடியும்? மதுரையில இத்தனை இடம் இருக்கு, இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு நாங்க வண்டி விட போறோம், அதன் மூலமாக இத்தனை பேருக்கு பயனளிக்கும், நாங்களே வந்து எங்களுடைய திட்டங்கள் இந்த ஐந்து வருடமா நீ என்ன பண்ணீங்க திராவிட மாடல்னு கேட்டா இவருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், இவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறேன், இதுதான் உங்க திட்டமாவே பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ மக்களுக்கு நீங்க பயனளிக்க போகுதுன்னு சொன்னா அதன் மூலமா பேபேக் என்னைக்கு வரும்ன்றது யோசிப்பானா? அரசாக இருந்தாலும் வெளிநாட்டிலிருந்து தான் நீங்க நிதி வாங்குறீங்கன்னாலும் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு ஒரு சின்ன பொருளாதாரத்தை சிம்பிளா சொல்ல முயற்சி பண்றேன், தவறா இருந்தா பொருளாதார நிபுணர்கள் என்ன திருத்தட்டும். எல்லா நாடுகளும் கடன் வாங்குதா? இப்போ அந்த கடன் கொடுக்கறது யாரு? கடன் கொடுக்கறது பெரிய பணக்காரர்கள் தானே, அவங்க தானே கொடுப்பாங்க, வேற யாரு? இப்போ நம்ம ஊர் திமுக இருந்ததுன்னா அந்த ஒன்பது பேர் அண்ணாமலை ஐயா சொன்னார் இல்லையா, ஜெகத் ரட்சகன், டி ஆர் பாலு, பொன்முடி, இவங்களாம் தான் பணம் கொடுப்பாங்க. கொடுத்தா பணம் எடுப்பாங்க, பட் கொடுத்தா இவங்க தான் கொடுக்க முடியும். தமிழ்நாட்டில் பணக்காரங்க இவங்க தான். உலக அளவில் பணக்காரங்களும் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது பேர் தான் இருக்காங்க, அவங்க தான் கொடுக்க போகிறாங்க. அப்போது கொடுக்குறவன் கேட்பானா மாட்டானா? டொனால்ட் ட்ரம்ப் உங்க நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக நான் கொடுத்துட்றேன், உங்களுக்கு எப்படியும் ஆட்சி போயிட போகுது, நீங்கள் போடுற திட்டத்தை பார்த்தா உலகத்திலேயே உங்களை எங்கேயும் வச்சிருக்க மாட்டாங்க, அப்போ அடுத்து வர வர எனக்கு இந்த கடனை எப்படி அடைப்பார்? கேட்பாங்களா மாட்டாங்களா? அப்போ ஒரு டிபிஆர், ஒரு டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ஒன்று ஒன்று வேணாங்க. இப்போ இதே அரசுல ஒரு அரை கிலோமீட்டருக்கு நான் வந்து பிரிட்ஜு கட்டுறேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு டிபிஆர் போட்டு ஒரு டெண்டர் விட்டு தானே எனக்கு கொடுப்பீங்க. நான் அந்த டெண்டரை பார்த்துட்டு இந்த அரை கிலோமீட்டருக்குள்ள நான் இந்த வேலையை செய்தால் எனக்கு ஏதோ ஒரு நிகர லாபம் வரும்னு தெரிஞ்சா தானே நான் அதை பண்ணுவேன். உங்கள் தகவலே தப்பாக இருந்தால் பாலம் கீழே போகுது, ஆனால் நீங்கள் மேலே கட்டணும், இப்படி ஏதாவது ஒரு டிபிஆர் கொடுத்தீங்கன்னா நான் அந்த டெண்டர் எடுப்பேனா? அப்போ அவங்க திரும்ப பதில் கேள்வி கேட்டிருக்காங்க. எனக்கு இதில் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், ஏன்னா பிஜேபி வந்து பொதுவாகவே எதையுமே வேகமாக செய்யாது, அரசு அற்புதமாக நடத்தும், நல்ல மனிதர்களை முன்னிறுத்தும், அதுலலாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை, நல்லவங்களுக்கு தான் பொறுப்பு கொடுக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி இவங்க அதே நாளில் ஒரு பிரச்சனையை கொண்டு ரெண்டு மூணு இடத்துல போராட்டமும் நடத்திட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் போலீஸ் அனுமதி எங்கிருந்து கிடைச்சதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. போராட்டம் நடத்துறாங்க, மதுரையை வஞ்சித்த மோடியே, கோயம்புத்தூரை வஞ்சித்த மோடியே எல்லாம் சொல்றாங்க. நடந்துருச்சு. அதே நாள்ல நல்ல வேலையா பிஜேபி கிட்ட இருந்து பதில் வந்துருச்சு. ஐயா இதுதான் நீ கேட்ட கேள்வி, இதுதான் உன்னுடைய டிபிஆரோட லட்சணம், உன் பிள்ளையார் சுழியை தவிர எல்லாமே ஒரே சுழியா இருக்குது சொல்லிட்டாங்க. மக்களுக்கு புரிஞ்சிருச்சு. இப்ப நீங்க என்ன போய் பிரதம மந்திரிட்ட சொல்ல போறீங்க? சார் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு சார் இருபது லட்சம் பேர் போயிட்டு வருவாங்க, சென்னையில் மொத்தமே நாலு லட்சம் பேர் தான் போகிறாங்க, ஆனால் கோயம்புத்தூரில் இருக்கிற பாப்புலேஷன் பதினஞ்சு லட்சம் பேர் நீங்கள் எடுத்துக்கிட்டா கூட அதில் ஆறு லட்சம் பேர் டெய்லி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்படி அவர் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுப்பீங்க. பிரதமர் வந்து நீங்கள் எதுக்காக பிரதமரை பார்க்கணுமோ தயவு செஞ்சு போய் பார்த்துருங்க, இன்னொரு அஞ்சு மாதம் தான் இருக்குது, அது அது வேற விஷயம். ஆனால் இதை காரணம் காட்டி மக்களை முட்டாளாக்காதீர்கள்னு மட்டும் வேண்டி கேட்டுக்கொள்ளலாம்.
அமைச்சர் ஐ பெரியசாமி அவருடைய மகள் வீட்டில் வந்துட்டு ஜிஎஸ்டி அதிகாரிகள்லாம் சோதனை நடத்தினால அது பின்னணி என்ன சார்?
சார் இங்க பாருங்க, ஜி ஒரு கம்பெனினா அதுல வந்து வயலேஷன் இருந்ததுன்னா அல்லது வயலேஷன் இருக்கிறதாக நினைத்தால் கேள்விகள் கேட்கத்தான் செய்யும். அந்த இடத்துல சந்தேகத்தை சரி பண்ணிக்கிறதுக்காக ஒரு ரைடு நடத்தத்தான் செய்யும். இது உடனே பெருசா கண்டுபிடிச்சிட்டாங்க, ஐ பெரியசாமிங்கிற ஒன்றரை லட்சம் கோடி தானே அவர்கிட்ட இருக்கு. அவர் சொத்து அவ்வளோதானே இல்லை, இந்த ஒரு கேஸ் ஒன்று வச்சிருந்தது, வருமானத்துக்கு மீறி ஒன்றரை லட்சம் கோடி தான் சொத்து வச்சிருக்காருன்னு. ஐ பெரியசாமி சிரி சிரின்னு சிரிப்பாரு. ஏன்னா அவர் வீட்டில் இருக்கிற டிரைவர்ல இருந்து வேலையாளர்ல இருந்து எல்லாருமே வருமானத்துக்கு அதிகமாகவே ஒன்றரை கோடிக்கு மேல வருமானம் வைத்திருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த இந்த மாதிரி ஒரு தகவல் உங்ககிட்ட வந்ததுன்னா அந்த தகவலை பார்க்க போறாங்க. அதுல என்ன இருக்கு பெரிய செய்தி? ஓகே, நியூஸ் சேனலுக்கெல்லாம் அது ஒரு செய்தி ஆகலாம். சத்தியமா சாயங்காலம் எந்த டிவிலையும் விவாதிக்க மாட்டாங்க, ஏன்னா திமுக சம்பந்தப்பட்டது. மாத்தி வேணா விசாரிக்கலாம். ஆட்சியை அதிகாரத்தை பயன்படுத்தி பெயர்களை கெடுத்து, யார் இவர் பேரை கெடுத்து ஐபெரிசாமி பேரை கெடுக்கிறதுக்கு திண்டுக்கலுக்கு நம்ம போனோமா கேட்க, இங்கிருந்து ஃபோன் பண்ணா வத்தலகுண்டுல இருக்கிறவன் சொல்லிடுவான் கரெக்டா தப்பாங்கிறது. இப்படி எல்லாம் விவாதம் நடத்துறதுக்கு வேணா பயன்படலாம். அந்த ரைடு மூலமாக என்ன கண்டுபிடிக்கும், ஜிஎஸ்டி வயலேஷன்ஸ் கண்டிப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சாதாரணமாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி பண்ணுவாங்க, திருத்திப்பாங்க, பெனால்ட்டியை கட்டுவாங்க, மேட்டர் முடிஞ்சு வெளில போயிடுவாங்க, இவ்வளவுதான். தண்டித்தீர்களான்னு கேட்க முடியாது அவங்கள. சார் இந்த ரைடின் மூலமாக அவர்கள் யாரையாவது தண்டித்தீர்களா? ஜிஎஸ்டில எல்லாம் தண்டிக்க முடியாது. பெனால்ட்டி போட்டு கையில வாங்க வேண்டிய காசை வாங்கிட்டு போயிட்டே இருப்பான். தொள்ளாயிரம் கோடி ஜெகத்ரட்சன் ஐயா கிட்ட வாங்கிட்டு போன மாதிரி வாங்கிட்டு போயிட்டே இருப்பான்.
திமுக ஆட்சியில தான் பட்டியலினத்திற்கு எதிரான குற்றங்கள் வந்துட்டு அதிகரிச்சிருக்கு மற்ற மாநிலங்களை விட அப்படின்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விசிகா தலைவரும் சரி, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் போல கட்சிகள்லாம் வந்துட்டு ஒரு மௌனம் காக்கிறாங்களா, எப்படி சார் பாக்குறது?
கவனம் காக்கல. பாவம் ரவிக்குமார் வந்து உதயசூரியன் சின்னத்துல தானே போட்டி போட்டாரு. அவர் வந்து தான் அந்த அறிவிக்கையை விட்டுருக்காரு, அதுல ஒன்றும் தப்பே கிடையாது. அவர் விட்டுருக்கிறது தான் எனக்கு ஆச்சரியமும் கூட. ஏன்னா அவர் வந்து விடுவாரான்னு எனக்கு டவுட்டா இருந்தது. திருமாவளவன் ஐயா வேணா அதெல்லாம் செய்வார். ஐயா, எந்த ஒரு நீங்க ஒன்று படத்துல பாத்தீங்களான்னு தெரியாது, வேட்டையன் படத்துல என்கவுண்டர்ல இது வரைக்கும் பணக்காரன் எவனா செத்துருக்கானான்னு ஒரு கேள்வி வரும். சாதாரண ஒரு என்கவுண்டர், சாதாரண ஒரு என்கவுண்டர்னா என்ன, உயிரெடுக்கிறது சாதாரணம்னு நான் சொல்லலை. ஒரு ஒரு கொடுமையான ஒரு விஷயம். அவன் தப்பிச்சு ஓடுறான், துப்புன்னு சுடுறாங்கன்னா யாரை சுடுவாங்க? ஏழைகளை தான் சுடுவாங்க. அநீதி யாருக்கு நடக்கும்? பட்டியலினத்தவனுக்கு தான் நடக்கும். அதை காப்பதற்கு தான் ராஜேந்திர சோழனுடைய அப்பா ராஜராஜ சோழன் பெத்த ராஜேந்திர சோழன் வந்து ஆட்சி செய்கிறார். அதை சரியா செய்யலைன்னா கேள்வி கேட்க தானே செய்வாங்க, பதில் சொல்லுங்க, அவ்வளவுதானே.
மோடிக்கு முன்னாடி வந்துட்டு ஐஸ்வர்யா அவர்கள் பேசும்போது உலகத்துல ஒரே ஒரு மதம் தான் இருக்கு, அது அழகிய மதம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு ஒரு அரசியல் பரபரப்பாக பேசப்படுகிறது. மனோ தங்க மனோ பாண்டியன் தங்கராஜ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு சார். அதாவது மோடிக்கு முன்னாடி பேசுறது வரவேற்கத்தக்கது அப்படின்லாம் பேசியிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
அதெல்லாம் சத்தியமா அவங்க நினைச்சிருக்கவே மாட்டாங்க.
ம்.
ஒரு சாதாரணமா ஒரு பெண் கிட்ட போய் ஒரு பாராட்டு தெரிவிக்க சொன்னா கூட, என் பெண் எதுக்கு ரௌத்ரம் சொன்ன பாரதி ஒரு காணி நிலம் வேணும்னு கேட்டான். ஒரு காணி நிலம்னா சரிங்க பாரதி இந்தாங்க எடுத்துக்கோங்கன்னு நீங்க கொடுக்குற மாதிரி அவன் கேட்கல. அந்த காணி நிலத்துக்கு கேட்டதுக்கு பின்னாடி நீங்க ஒன் டூ த்ரீ ஃபோர் பார்த்தீங்கன்னா நிறைய இன்னைக்கு தேதியில நிறைய கோடிகள் செலவு பண்ணாதான் அந்த காணி நிலத்தையும் உங்களால் கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு நாடு கெட்டு போய் கிடக்கு. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க, உலகத்துல ஒரு மதம்னு இருக்குன்னா அது அன்பு தான் மதம். அது நான் சனாதனம்னு சொல்றேன், நீங்க முடிஞ்சா மார்க்கம்னு சொல்லுங்க, நான் ஏத்துக்கிடுறேன். இன்னொருத்தர் வந்து கிறிஸ்தவம்னு சொல்லட்டும், நான் ஒத்துக்கிறேன். போலி நாஸ்திகம்னு சொல்ல மாட்டான்ல. உலகத்தில் ஒரு மதம், ரொம்ப நல்ல மதம், அன்பான மதம், அது போலி நாஸ்திகம்னு சத்தியமா சொல்ல மாட்டான்ல. பாராட்டும் போது சொல்லும் போது சொல்லத்தான், அன்புங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளதானேங்க எல்லாமே வரும், எல்லாமே அப்ப அதுக்குள்ளதானே வரும். அதுல என்ன இருக்கு? அவங்க என்னத்தை பெருசா போய் கொடியை நட்டி விசிகா வந்து தெருவோரங்களில் கொடி நட்டி கொடி நட்ட முடியாம போன மாதிரி ஏதாவது பண்ணிட்டாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு விழால ஒருத்தரை வரவேற்கும் போது இந்த உலகத்தில் ஒரு ஆ இப்படி வேணா பார்த்து பாருங்களேன், ஒரே மதம் என்கின்ற வார்த்தையை ஐஸ்வர்யா ராய் சொல்லிவிட்டார்கள், இது எங்கள் கோட்பாடுக்கு எதிரானது. அது அப்படி பேசி இருந்திருக்கலாமே நீங்க, உங்களுக்கு நேரம் சரியா இல்லைன்னா.